Hello friends, இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் பாரதி நகரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா நைன் இயர்ஸ் ஆகுது. மணல் கட்டடம் இது. கிச்சன் ஏரியா பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். வடமேற்கு கார்னர் சைட் இது. ஃபுல்லாகவே கபோர்டு வசதியோடு அவைலபிளாக இருக்குது. ஹால் பார்த்தோம்னா பதினாறுக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் பதினேழுக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம், பத்துக்கு பதினொன்று சைஸ் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு கபோர்டு ஒர்க்கோட அவைலபிளாக இருக்குது. மணல் கட்டடம் இது. போர் வசதி இருக்குது இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.